ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி அறுபத்தி இரண்டு. ஓம் காசிராமாசுரக்ஷகாய நமக. காசிராம் சிம்பியை காத்தவருக்கு நமஸ்காரம். பாலா சிம்பி என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட காசிராம் சிம்பி பாபா சீரடிக்கு வந்ததிலிருந்தே அவருடைய நெருங்கிய பக்தர். பாபா பிச்சை எடுத்து வந்த ஐந்து வீடுகளில் காசிராம் சிம்பியின் வீடு என்று சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் காசிராம் சிம்பி வெளியூர் சென்று வரும்போது வழியில் கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு பெரும் காயங்கள் ஏற்பட்டன. பாபா நிம்காம் என்ற ஊரிலிருந்த நானா சாஹிப் டெங்கலே என்ற பக்தரின் கனவில் தோன்றி பாலா சிம்பியை அழைத்து வந்து சிகிச்சை அளித்து கவனித்துக் கொள்ளும்படி கூறினார். பாலா சிம்பியிடம் நிம்காமுக்கு செல்லும்படி கூறினார். அவ்வாறே சிம்பி நிம்காமுக்கு செல்ல நானா சாஹிப் டெங்க்லே அவரை அன்புடன் வரவேற்று நன்கு கவனித்துக் கொண்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.